நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்கள் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த தின கல்வி திருவிழா 2024. இந்த திருவிழா கடந்த ஒரு வாரமாக இதற்கான போட்டிகளும் சிறப்பாக நடைபெற்று இன்று முதல் நாளாக இரத்த தான முகாம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை மற்றும் தேனி மேலப்பேட்டை இந்து அனைத்து கல்வி நிறுவனங்கள் இணைந்து கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த தின விழா மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்று முதல் நிகழ்வாக இரத்த தான முகாம் இன்று சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையின் தலைவர் பாசமிகு அண்ணன் டி ராஜ்மோகன் அவர்களையும் மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையின் பொதுச் செயலாளர் எம் எம் ஆனந்தவேல் அண்ணன் அவர்களையும் மற்றும் பொருளாளர் எம் பழனியப்பன் அவர் அண்ணன் அவரையும் இத்தருணத்தில் வருக வருக என்ற இத்தருணத்தில் வரவேற்கின்றேன். மேலும் அதாவது இந்த இரத்த தான முகாம் அதாவது வருஷ வருஷம் வந்து ஆரம்பத்தில் வந்து 195 ஆரம்பித்தோம். இன்று வந்து இந்த வருஷம் எதிர்பார்க்குற வந்து 600 எதிர்பார்க்குறோம். அது பெரிய எங்களுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அதை எதிர்பார்த்து இன்று வந்து இந்த இரத்த தான முகாம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த இரத்த தான முகாம் சிறப்பாக வெற்றியடைய அன்னை பத்ராவை வணங்கி எனது முன்னுரை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
குருதி தானம் கொடுக்கறது வந்து இன்னைக்கு அவ்வளவு சிறப்பானது. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அன்னதானம்னா குரூப்பாக போய் சேரும். குருதி தானம் கொடுக்குற வந்து அவங்களே சாரும். ஒரு வாசம் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். நீ தெரிஞ்சவங்களுக்கு உதவும் போது மனிதனாகிறாய், தெரியாதவங்களுக்கு நீ உதவும் போது கடவுளாகிறாய். ஸோ இந்த நிகழ்வில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த தானமானது யாருக்கு போய் சேரும் நமக்கே தெரியாது. ஸோ இந்த குருதி கொடைக்கு வந்திருக்கும் அனைத்து, இன்று வந்திருக்கும் மற்றும் திங்கட்கிழமை வர இருக்கும் அனைத்து குருதி கொடையாளர்களும் வாழ்த்தி வணங்கி கடவுளாக இந்த நிகழ்வில் வந்து வரவேற்க காத்திருக்கிறோம்.
வருட வருடம் எங்களுடன் இணைந்து இந்த முகாமை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கும் doctor Anumanthan sir, Priya madam அவர்களோடு வந்திருக்கும் மருத்துவ குழு அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் உறவினர் சார்பில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கின்றேன். 2014 இந்த முகாம் முதல் முதல் நடைபெற்ற வித்திட்டவன் நான். அந்த நேரத்தில் கல்வியியல் கல்லூரியில் செயலாளராக இருந்தேன். அந்த நேரத்தில் கல்வியில் இந்த இரத்த தான முகாமை நடத்தும் பொறுப்பு கல்வியியல் கல்லூரிக்கு வழங்கப்பட்டது. அதை எங்கள் முதல்வர் ஆசிரியர் பெருமக்கள் துணையோடு நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடித்து முதல் வருஷத்திலேயே ஒரு கணிசமான குருதி கொடையாளர்களை ஏற்படுத்தி கொடுத்தோம். இன்றும் அது நீடிக்கின்றது. வருஷ வருஷம் அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. வருஷ வருஷம் இந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருப்பதற்கு நாங்கள் முதலில் ஆரம்பித்ததுதான் என்பதை பெருமையுடன் சந்தோஷத்துடன் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு என்னுடைய முன்னிலை உரை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
122வது கல்வி தந்தை காமராஜர் அவர்களின் பிறந்த தின கல்வி திருவிழா கொண்டாட்டமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த மாபெரும் இரத்த தான முகாமில் இரத்த தானம் தந்து சிறப்பிக்க வந்துள்ள அனைத்து மருத்துவ மாணவர்களையும், முக்கியமாக கல்வி குழுமத்தின் தன்னார்வமுள்ள இரத்த கொடையாளர்களையும் மனமாற வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கல்வி தந்த தந்தையின் வழியில் இங்கு அமர்ந்திருக்கும் நல்வுள்ளங்கள் அனைவரும் கருணைக்கு இலக்கணமாக இன்றைய நாளில் கல்வியை மட்டுமல்ல, நாங்கள் இரத்தத்தையும் தானமாக வழங்குவோம் என்று சொல்லி கர்ம வீரரின் வழியில் வந்து அமர்ந்திருக்கும் அனைத்து இரத்த கொடையாளர்களையும் மனமாற வாழ்த்துகிறேன். இந்த பள்ளியில் கல்வி பயின்று நல்லதொரு மருத்துவராக உருவாக்கிய பெருமை பள்ளிக்கு மட்டுமல்ல, இன்று எனது மருத்துவ சேவையின் ஒரு அங்கமாக இந்த எனது பள்ளியிலேயே இந்த கல்வி குழுமத்திலேயே இரத்த தானம் முகாமையும் நடத்தும் சிறப்பான பணி எனக்கு கிடைத்திருப்பதில் இந்த கல்வி குழுமத்திற்கு தான் பெருமை சேரும் என்பதனை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி கல்வி தந்த கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாளை ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நடத்துவதில் இந்த இரத்த தான முகாமும் பெரும்பங்கு வகிக்கிறது. இந்த இரத்த தான முகாமின் மூலமாக இன்றைய நாளில் எப்பொழுதும் நடைபெறாத அளவிற்கு 500 முதல் 700 யூனிட்டுகள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இன்றைய நாளில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வெற்றிகரமான இரத்த தான முகாமையும் இன்று கண்டிப்பாக செயல்படுத்துவோம் என்ற நம்பிக்கையில் நாங்கள் மட்டுமல்ல, வந்திருக்கிற இரத்த தான கொடையாளர்களும் அந்த ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்பதனை நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த இரத்தத்தின் மூலமாக இந்த தேனி மாவட்டத்தில் உள்ள கண்ணால் பார்க்காத பல நோயாளிகள் இந்த வருடம் முழுவதும் இரத்தமே இல்லை என்ற பற்றாக்குறை ஏற்படாதவாறு அனைத்து உயிர்களும் பாதுகாக்கப்படும் என்பதனை நினைக்கும் பொழுது நமது கல்வி குழுமத்தின் சேவை எவ்வளவு பெரியது என்பதனை என்னால் மனமாற பாராட்ட முடிகிறது. அது மட்டுமன்றி இந்த இரத்த தான முகாமில் தொடர்ந்து பணியாற்ற எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கும் இந்த விழாவில் எனது உரையை பேசுவதற்கும் வாய்ப்பளித்த நல்வுள்ளங்களுக்கு என் மனமாற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரத்த தான முகாமின் மூலம் சேகரிக்கப்படும் ஒவ்வொரு இரத்தமும், ஒவ்வொரு துளி இரத்தமும் 4 உயிர்களை காப்பாற்ற தேவைப்படுகிறது. அதற்காக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரத்த தான முகாமில் ஒவ்வொரு வருடம் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைத்தத இந்த நல் உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த இரத்த தானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து நல்ல ஆசீர்வாதங்களும் கல்வி குழுமத்தையே சேரும் என்பதில் மனமாற பிரார்த்திக்கிறேன்.
பெருந்தலைவர் கல்வி தந்தைன்னு சொல்கிறோம், கல்வி கடவுள்னு சொல்கிறோம். அவர் மருத்துவ கடவுள்ன்றது ஒரு விஷயத்தை இங்கே எல்லாருக்கும் பதிவு பண்ண விரும்புகிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர் ஒருத்தர் மட்டும் இந்த தமிழ்நாட்டில் அந்த ஒரு ஜீவோ போடலாட்டினா யாருக்கு எந்த மருத்துவர் ஆக முடியாது. 1957 வரைக்கும் மருத்துவத்தை சமஸ்கிருதம் படிச்சிருந்தவங்க மட்டுமே மருத்துவராக ஆகலாம்ன்ற ஒரு ஜீவோ இருந்தது. அப்போ யாருக்கு அது போய் சேர்ந்துருக்குன்னு மட்டுமே பார்க்கணும். அன்றைக்கி நான் 50 வருஷத்துக்கு முட்டி நாங்கள் எங்கள் பரம்பரையில் டாக்டராக இருந்தோம், அவங்க டாக்டராக இருந்தோம்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் நாட்டாண்ட வம்சமான்னு சொல்லலாம், நாங்கள் பெரிய கல்வி அதிபராக இருக்கலாம், தொழிலதிபராக இருக்கலாம், விவசாயத்தில் பெரிய குடும்பமாக பாரம்பரியமான குடும்பமாக கூட இருக்கலாம். அப்படி சொல்லலாம். 300 வருஷத்துக்கு முட்டி நாங்கள் இருந்தோம்னா 50 வருஷத்துக்கு முட்டி எந்த சமூகமும் நான் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா டாக்டராக இருந்தார், எங்கள் தாத்தாவுடைய அப்பா டாக்டராக இருந்தார் சொல்ல முடியாது. சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க மட்டுமே மருத்துவராகன்ற ஒரு விஷயத்த பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட கொண்டு போய் சொல்லும்போது அவர் ஒரு கேட்குறாரு, ஏப்பா அறிவியலுக்கும் ஆங்கிலம் தெரியணுமாப்பா, இந்த படிப்புக்கு வேற என்னப்பா தெரியணும், சமஸ்கிருதம் ஏன் தேவையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சமஸ்கிருதத்துக்கு தேவையில்லை, அப்போ ஜீவோ ஓட அப்படின்னு சொல்லி புது ஜீவோ போகிறாரு. அவர் போட்ட ஜீவோ பேஸ் பண்ணி தான் தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இருந்தது. அந்த பேஸ் பண்ண பிறதே மற்ற எல்லாருமே மருத்துவர் ஆனாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு வந்து மிக சிறந்த மருத்துவத்தில் உலகத்தில் மருத்துவத்தில் நம்பர் 1 இருக்குது. ஏன்னா 457 பேருக்கு ஒரு மருத்துவர். இன்றைக்கி 1,88,000 பேர் மருத்துவர் பதிவு பண்ணியிருக்காங்க IMA medical கவுன்சிலிங்கில். டிவைடிங் பார்த்தாங்கன்னா 457 பேருக்கு ஒரு மருத்துவர். இதே அமெரிக்காவாக இருந்தால் 1000 பேருக்கு ஒருத்தர் தான் மருத்துவர். இந்த மருத்துவத்தையும் ஊக்குவிச்சவர், வளர்த்தவர் அவருடைய. அதே மாதிரி 5 வருஷம் படிப்பு முடிஞ்சதும் ஒரு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் பயிற்சி பெறுறீங்க, அதுக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்களா, பயிற்சி பெறுறீங்களா, படிக்கிறீங்களான்னு கேட்டிருக்காரு. எங்களுக்கு உதவித்தொகை வேணும்னு. அப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்க, சர்வீஸ் பண்ணுறீங்க ஒரு வருஷம் கவர்மெண்ட்டுக்கு, அப்போ உங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த சிஸ்டத்தையும் கொண்டு வந்தவர் காமராஜர். அப்போ மருத்துவ கல்வி தந்தை மட்டும் கிடையாது, கடவுள் கிடையாது, மருத்துவத்துக்கும் கடவுள் இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா சமூகமும் மருத்துவராக முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு விளக்கமே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.